Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே 7.5% இடஒதுக்கீட்டின் மூலம் மருத்துவ படிப்பில் சேர்ந்துள்ள அரசு பள்ளி மாணவர்கள் அதனை கொண்டு வந்த முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். ஆவுடையார் கோவில் ஊராட்சி காமராஜர் நகர் மற்றும் மகாலிங்க மூர்த்தி நகர் பகுதியைச் சேர்ந்த மாணவர்கள் ஹரிநந்தன் மற்றும் சிவராஜா ஆகியோர் நீட் தேர்வில் 500 மதிப்பெண்களுக்கு மேல் எடுத்து தேர்ச்சி பெற்றுள்ளனர். இவர்கள் இருவருக்கும் அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட 7.5% இடஒதுக்கீட்டின் மூலம் சிவகங்கை மற்றும் தர்மபுரியில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இடம் கிடைத்துள்ளது. இதனை அறிந்த புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் வைரமுத்து மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜநாயகம் ஆகியோர் மாணவர்களை அவர்களது வீட்டில் சந்தித்து இனிப்புகள் வழங்கி நிதியுதவி அளித்து பாராட்டினர்.
வந்து நான் கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே 6வதுலேருந்து 12வது வரைக்கும் படித்தனால முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் கொண்டாந்த 7.5% இடஒதுக்கீடுக்கு கீழே தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரியில் எனக்கு இடம் கிடச்சிருக்கு. இது தெரிஞ்சுக்கிட்டு எம்எல்ஏ, அவங்க மாவட்ட செயலாளர் எல்லோரும் வந்து பார்க்க வந்து ஸ்டெதஸ்கோப்பு இனிப்பெல்லாம் கொடுத்து வாழ்த்து தெரிவித்தாங்க. 7.5% இடஒதுக்கீடு கொண்டு வந்த முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களுக்கும் விஜயபாஸ்கர் அவர்களுக்கும் இந்த நியூஸ் தெரிஞ்சு நம்ம எம்எல்ஏ அவர்கள் அவங்கெல்லாம் வந்து வாழ்த்து தெரிவித்து ஸ்டெதஸ்கோப்பு மாவட்ட செயலாளர்லாம் வந்து வாழ்த்து தெரிவித்தாங்க. அவங்களுக்கெல்லாம் மிக்க நன்றி.
12th முடித்த உடனே நான் நீட் எக்ஸாம் எழுதினேன். போதுமான மார்க் வரல. திருப்பி ரிப்பீட் பண்ணி 515 மார்க் எடுத்திருக்கேன். அரசு பள்ளியில் என்ன மாதிரி ஏழை மாணவர்கள் மருத்துவம் படிக்கிறதுக்காண்டி ஐயா பழனிசாமி ஐயா கொடுத்த 7.5% ஒதுக்கீடு படி எனக்கு சீட்டு கிடச்சிச்சு. இப்போ நான் வந்து சிவகங்கை மருத்துவக் கல்லூரியில் நான் எம்பிபிஎஸ்ல ஜாயின் பண்ணியிருக்கேன். மருத்துவம் படிக்கிறதுக்காண்டி 7.5% திட்டத்தை கொண்டு வந்த முன்னாள் முதல்வர் பழனிசாமி ஐயாவுக்கும் மற்றும் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் ஐயாவுக்கும்.